வணக்கம் நேயர்களே. இன்றைய காலகட்டத்தில் வந்து ஆண்மை குறைபாடுங்கிறது எல்லாருக்குமே இருக்கு. மேக்சிமம் வந்து அது உணவு பழக்கத்தினாலேயோ மற்ற எந்த ப்ராப்ளத்தினாலேயோ அவங்களுக்கு வந்து இருக்கு. அதை வந்து வெளியில சொல்றதுக்கு நிறைய பேர் வெக்கப்படுறாங்க. அதுக்கான தீர்வு என்னன்னு தேடவும் தயங்குறாங்க. பட் அதுக்கான தீர்வை வந்து நம்ம கனகராஜ் ஐயா வந்து சொல்றதுக்கு ரெடியா இருக்காங்க. அதை பத்தின விளக்கத்தை கொஞ்சம் சொல்றீங்களா சார்?
நிச்சயமா சொல்லலாம். இன்னைக்கு ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி உணவு சார்ந்த முறை, அதாவது இன்னைக்கு வந்து வாழ்வியல்ல பார்த்தீங்கன்னா உணவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப மாறி போச்சு.
ஓகே.
அன்னைக்கு உணவுங்கிறது சத்தான உணவுகள், ஆரோக்கியமான உணவுகள், இயற்கையா அவங்க வீட்டுக்கிட்ட விளைய வச்சதை சாப்பிட்டாங்க.
ஆமா.
இன்னைக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே செயற்கையா விளைவிக்கப்பட்டது, அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாமே பூச்சி மருந்துகள், செயற்கை உரங்கள், இது மாதிரி விளைவிக்கப்பட்ட சத்து இல்லாத உணவு முறைகள் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வயிற்று பசிக்காக அல்லது உடல் ஆரோக்கியத்துக்காக அப்படிங்கிறத விட பார்த்தீங்க அப்படின்னா நாக்கு ருசிக்காக தான் இன்னைக்கு நிறைய சாப்பிட்றாங்க.
ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் தான் வந்து அதிகமாயிடுச்சு.
ஆமா, நிச்சயமா. இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டத்தெல்லாம் எந்த எனர்ஜியுமே கிடையாது. எல்லாமே கெமிக்கல் மட்டும்தான் இருக்குதே வழியா அதுல எந்த எனர்ஜியும் கிடையாது. நம்ம தாத்தாக்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய சிறுதானியங்கள் சாப்பிட்டாங்க. சிறுதானியங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்பு, சோளம், ஆரியம், இது மாதிரியான உணவு முறைகள் தான் அதிகமா எடுத்துக்கிட்டாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த வெள்ளைச்சோளம், பாத்தீங்கன்னா தாத்தாக்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இன்னைக்கு இந்த வெள்ளைச்சோளம்னா யாருக்கும் என்னன்னு தெரியாது. அதே மாதிரி சிறுதானியங்கள்ல பாத்தீங்கன்னா பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, நரிப்பயிறு, கொள்ளு, இது மாதிரிலாம் நிறைய எடுத்துக்கிட்டாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா மொச்சக்கொட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அவரை, அதெல்லாம் நிறைய சாப்பிட்டாங்க. இன்னைக்கு யாருமே அதெல்லாம் ஃபாலோ பண்றதே கிடையாது. ஏதோ ஆன் the வே ஓடுற ஓட்டத்துல பாத்தீங்கன்னா காலையில ஒரு 2 புரோட்டா, ஒரு ஆம்லெட், மத்தியானம் பாத்தீங்கன்னா ஒரு பொட்டலம் சோறு, நைட்டு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஃப்ரைட் ரைஸ், ஆமா, அது மாதிரி நிறைய இருக்காங்க.
சாப்பிடாம கூட வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அப்போ உணவு முறைங்கிறது நீங்க சொன்ன மாதிரி ஒரு வகையில ஒத்து போகுது. அது இல்லாமல் பாத்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பழக்கங்கள். இன்னைக்கு சின்ன வயசுலயே பாத்தீங்கன்னா எல்லாமே சின்ன வயசு பசங்களுக்கு எல்லாமே கைக்குள்ள அடக்கமா இருக்கு. அப்ப பிஞ்சிலேயே பழுத்துறாங்கிற மாதிரி தன்னுடைய சக்தியை வந்து சின்ன வயசுலயே நிறைய விரயம் பண்ணிட்டு அப்புறம் பின்னாடி இது மாதிரியான ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனையில பாதிக்கப்பட்ட பசங்களும் இருக்காங்க. சிலருக்கு வயது மூப்பினால வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா மனம் சார்ந்த பிரச்சனை. இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா மன அழுத்தத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க. மனசுக்கும் செக்ஸுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. அப்ப மன ரீதியா அவன் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவனுக்கு உணர்வுகள் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
அடுத்து வந்து ஃபோன் மூலியமாவும் நிறைய பேர் வந்து சின்ன வயசுல இருந்தே சின்ன குழந்தைங்க கெட்டு போய் நிறைய அதனால பாதிப்புக்குள்ளாகிறாங்க.
ஆமா, நிச்சயம்.
இதனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு உணவு முறையில ஏதாவது மாற்றம் கொண்டு வரலாமா?
நிச்சயமா கண்டிப்பா கொண்டு வரலாம். உணவு முறையில அப்படின்னு பாத்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து அதிகம் உளுந்து, பருத்தி பால், நாட்டுக்கோழி இதெல்லாம் வந்து பசங்களுக்கு வளரக்கூடிய பசங்களுக்கு நிறைய கொடுக்கணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனையில பாதிக்கப்பட்ட பசங்களுக்கு இது மாதிரி கொடுக்கும்போது அவங்க சீக்கிரமா ரெக்கவர் ஆகி வெளியே வருவாங்க. அன்னைக்கு பசங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பார்த்து பார்த்து செய்வாங்க. ஒரு வாலிப வயசு வந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா அம்மாமார்களோ பாட்டிமார்களோ பக்கத்துல உட்காந்து அவன் போதும் போதும்னு சொல்ல சொல்ல சாப்பாடை ஊட்டி விட்டாங்க.
கண்டிப்பா.
அது மாதிரிலாம் பண்ணலாம். இன்னைக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது. சமைச்சு வச்சிருக்கேன் வேணா தின்னுக்கோ அப்படின்ற மாதிரி இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க.
போய் சாப்பிட்டுக்கோ. ஆமா.
அதனால இன்னைக்கு வந்து பசங்களை வந்து பக்கத்துல இருந்து உணவு பரிமாறணும். நிறைய வந்து ஹெல்த்தியான ஃபுட்டா கொடுக்கணும். முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு அதுல நிறைய இருக்கு ஆண்மையை விருத்தி பண்றதுக்கு. சர்க்கரை வள்ளி கிழங்கு அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய அந்த ஆண்மை விருத்திக்கான விஷயங்கள் நிறைய இருக்கு. மொச்சக்கொட்டை வந்து சாயந்தர நேரத்துல வேக வச்சு தாளிச்சு சாப்பிடணும். அப்படியே சாப்பிடக்கூடாது, தாளிச்சு சாப்பிடணும். கம்பு சார்ந்த உணவுகள் நிறைய எடுத்துக்கலாம். மூங்கில் அரிசி கஞ்சி, ஏற்கனவே சொன்ன மாதிரி பருத்தி பால், எள்ளு உருண்டை, பொட்டுக்கடலை உருண்டை, இதெல்லாம் நிறைய தரணும். முக்கியமா நம்ம தாத்தாக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா உணவு முறையில நம்ம தாத்தாக்கள் அவ்வளோ ஆக்டிவா 70 வயசு 80 வயசுலயும் ஆக்டிவா இருந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய நெத்து தேங்காய் சாப்பிடுவாங்க. ஒரு தேங்காயை வந்து அவங்களே மட்டையை உரிப்பாங்க. உரிச்சு அதை ஒரே ஆள் யாருக்கும் பங்கு தர மாட்டான். அதாவது பார்த்தீங்கன்னா காக்கா கூடி சாப்பிடும்பாங்க. நம்ம தாத்தாக்கள்லாம் ஒரு தேங்காய் எடுத்து உடைச்சாங்க அப்படின்னா ஒரு அச்சி வெல்லம் வச்சுக்குவாங்க. வெள்ளத்துல ஒரு கடி கடிப்பாங்க, தேங்காய் ஒரு கடி கடிப்பாங்க. தேங்காய் கிடைக்கலையா உடனே பொட்டுக்கடலை கொஞ்சம் வாயில போடுவாங்க, வெள்ளத்தை ஒரு கடி கடிப்பாங்க. அதுவும் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க வேர்க்கடலை. வேர்க்கடலை பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையான ஒரு வயாகரா. நிச்சயமா வந்து ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனையில பாதிக்கப்பட்டவங்க ஒரு 15 நாளைக்கு வேர்க்கடலையை மட்டும், பச்சை வேர்க்கடலை கிடைச்சதுன்னா அதை வந்து ஒரு உடல்ல போட்டு ஆட்டி பால் பிழிஞ்சு டேஸ்ட்டுக்கு வேணா கொஞ்சோண்டு ஒரு ஏலக்காய் வெல்லம் போட்டு அவங்க குடிச்சாங்கன்னா 15 நாளைக்குள்ள அவனோட ஆண்மை தன்மை அபாரமா இருக்கும். அதை எப்படி விவரிக்கிறதுனா அவனோட இல்லற வாழ்க்கையில வந்து அந்த அம்மா போதும் போதும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து இவனோட ஆளுமை திறமை இருக்கும். அது மாதிரி இந்த வேர்க்கடலை அதையெல்லாம் இன்னைக்கு யாருமே சாப்பிட்றது கிடையாது. நிறைய பேக்கரி ஐட்டம் வந்துருச்சு. போனாக்கா இந்த தேவையில்லாத பேக்கரி ஐட்டம் அதை மட்டும்தான் சாப்பிட்றாங்க. அது எல்லாமே விஷம், எல்லாம் மைதாவால செய்யப்பட்டது, கெமிக்கலால செய்யப்பட்டது, ரசாயன அந்த கலர் கெமிக்கல் அதனால செய்யப்பட்டது.
கண்டிப்பா.
ஆனா அதை தான் இன்னைக்கு வந்து எல்லாமே விரும்பி சாப்பிட்றாங்க. உடல்நலம் கெட்டு போறதுக்கு அதுவும் ஒரு காரணம். அதனால இப்ப நான் சொன்ன வழிமுறையில வந்து இந்த உணவு முறைகளை வந்து அவங்க சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமா இதுக்கு மேல பாதிப்பு அதிகமாகாம அவங்க பாதுகாத்துக்கலாம். நிச்சயமா அதாவது இப்ப நான் சொன்னது வந்து கிராமப்புறத்துல இருக்கிறவங்களுக்கு ஒத்து போகும், நகரப்பகுதியில் இருக்கிறவங்களுக்கு இது சிலருக்கு இது என்னன்னே தெரியாது, அல்லது செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு அவங்களுக்கு டைம் இல்லை.
ஒத்து போகும். தெரியாது. டைம்.
ஏன்னா இயந்திரத்தனமான வாழ்க்கையில வந்து போயிட்டு இருக்கிறதுனால. அப்போ அப்படி பாதிக்கப்பட்டவங்களுக்காகவே தயாரிக்கப்பட்டது தான் இந்த மன்மத உருண்டை அப்படின்றது. இந்த மன்மத உருண்டையில இயற்கையாய் விளைந்த நிறைய மூலிகைகள், சில கடைச்சரக்கு மூலிகைகள் இதையெல்லாம் சேர்த்து தயாரிக்கப்பட்டது தான் அந்த மன்மத உருண்டை அப்படின்றது. இந்த மன்மத உருண்டை காலையில் ஒன்று, நைட்டு ஒன்று, மிட்டாய் மாதிரி சப்பி சாப்பிடணும். வாயில வச்சுக்கணும். கரையிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். கரைய கரைய உமிழ்நீரோட ஒன்றா அந்த எசன்ஸை மட்டும் நம்ம விழுங்கினா போதும். இதை இப்படி தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வரும்போது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு உடல் சூடு குறையும், விந்து உற்பத்தி அதிகமாகும், நரம்பு தளர்ச்சி இருந்தால் அது சரியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அணுக்களோட எண்ணிக்கை குறைவா இருக்கு அப்படின்னாலும் அந்த குழந்தை பேருக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க சாப்பிட்டாலும் அணுக்களோட எண்ணிக்கை கூடும். அப்படிப்பட்ட ஒரு மல்டி பர்பஸான விஷயங்களை வேலைகளை செய்யக்கூடியது தான் அந்த மன்மத உருண்டை அப்படின்றது.
இந்த மருந்து சாப்பிடணும்னா இதுக்கு பத்தியம் ஏதாவது இருக்கணுங்களா?
கண்டிப்பா பத்தியம் இருக்கணும். பத்தியம் அப்படின்னா புளிப்பு சாப்பிடக்கூடாது. புளிப்பான உணவு அப்படின்னா கடும் புளிப்பு, மீன் குழம்பு, புளி குழம்பு, எலுமிச்சை சாதம் இது மாதிரி சாப்பிடக்கூடாது. முக்கியமா மீன் குழம்பு சாப்பிடக்கூடாது. பொரிச்ச மீன் எடுத்துக்கலாம், மீன் குழம்பு சாப்பிடக்கூடாது.
சிக்கன் மட்டன் இதெல்லாம் சாப்பிடலாங்களா?
அது எல்லாமே எடுத்துக்கலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா ஈரல் ஐட்டம் நிறைய எடுத்துக்கலாம். ஆண்கள் ஈரல் ஐட்டம் நிறைய எடுத்துக்கலாம். அகத்திக்கீரை எடுத்துக்க கூடாது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா
கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஏதாவது நீங்க சொல்றீங்க?
இல்ல, அப்படிலாம் கிடையாது. கத்திரிக்காய்ன்றது பாத்தீங்கன்னா தோல் சார்ந்த பிரச்சனையால பாதிக்கப்பட்டவங்களுக்கு கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது.
சரிங்க.
ஆண்கள் வந்து கத்திரிக்காய் நல்லா பிஞ்சு கத்திரிக்காயெல்லாம் நல்லா வணக்கி சாப்பிடலாம். முருங்கை பூ அது நிறைய ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். நாட்டுக்கோழி முட்டை, நாட்டுக்கோழி இது மாதிரிலாம் நிறைய அவங்க சாப்பிடலாம். அது மாதிரி சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆண் தன்மை டாப் லெவலில் இருக்கும். பத்தியம் அப்படின்னா இந்த 3 பொருள் வேண்டாம். புளிப்பான பொருள் வேண்டாம். அதே மாதிரி அகத்திக்கீரை வேண்டாம். இந்த பிராய்லர் கோழி, வெள்ளைக்கோழி இல்லை, அந்த கோழி வேண்டாம்.
ஐயா, இந்த ஆயில் எதுக்குங்க ஐயா வச்சிருக்கீங்க?
இந்த ஆயிலுக்கு பேர் தான் மன்மத ஆயில் அப்படின்றது. இப்ப நாம் ஏற்கனவே பார்த்தது மன்மத உருண்டை, இது மன்மத ஆயில். இந்த ஆயில் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், பிஞ்சிலேயே பழுத்து போயிடறாங்கன்னு சொன்னேன் பாத்தீங்களா. அது மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இல்ல சம்சாரம் இருந்தாலும் இந்த மாஸ்டர்பேஷன் அப்படிங்கிற பழக்கத்துல இருந்து விடுபட முடியாம, அதாவது போதைக்கு அடிமையானவன் மாதிரி பாத்தீங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு பெரிய பழக்கம். அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்குறி தளர்ச்சி அப்படிங்கிறது வரும். அப்படி வரும்போது பாத்தீங்க அப்படின்னா தளர்ந்து போன ஆண்குறிக்கு ஊக்கத்தையும் உறுதியையும் தரக்கூடியது இந்த ஆயில். இதுக்கு பேர் மன்மத ஆயில். காலையில சாயந்தரம் 2 நேரமும் தேவையான அளவுக்கு அப்ளை பண்ணி ஜென்டிலா மசாஜ் பண்ணாங்க அப்படின்னா ஆண் உறுப்பு மீண்டும் பழைய லெவலுக்கு அந்த டெவலப் ஆகும், நல்ல கெட்டித்தன்மையை தரும். அதற்கான ஆயில் தான் இது. ரொம்ப கடுமையா பாதிக்கப்பட்டவங்க இந்த மன்மத உருண்டை, இந்த மன்மத ஆயில் ரெண்டும் சேர்த்து எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பானது.
நேயர்களே, மன்மத உருண்டையை பத்தியும் இந்த ஆயிலை பத்தியும் ஐயா தெளிவா சொன்னாரு. உங்களுக்கு இது வேணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா, உங்களுக்கு இருக்க பாதிப்பெல்லாம் சரி பண்ணிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா படித்த பட்டதாரி மருத்துவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு கால் பண்ணி இதுக்கான டீட்டெயில் எல்லாம் கேட்டுக்கிட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்க, பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.